மக்கள் அந்த அளவுக்கு ஆதரவாக தளபதி பக்கம் இருக்கிறார்கள், அதை வைத்து தான் சொல்கிறேன் என்று சொன்னேன். அப்படி போனபோது 44 நாலே நாலு தொகுதியில் மட்டும் தவிர 40 தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் தோழமை கட்சியும் வெற்றி பெற்றிருக்கிறது. திருச்சியில் நாம் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதி 130 136 தொகுதி உதயசூரியன் என்று சொன்னால் அதில் மூன்றில் ஒரு பங்கு டெல்டா மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை மிக பெருமையாக எடுத்து சொல்லுகிறோம். சென்னையிலே 22 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. திருவள்ளூரிலே 10 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. காஞ்சிபுரத்திலே 10 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. ஆக 40 40 80 90 தொகுதியிலே இந்த 4-5 மாவட்டங்களிலே கழகம் வந்திருக்கிறது. எனவே மிகவும் ஒவ்வொரு கலைஞருடைய நிகழ்ச்சி, கலைஞருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை 100 நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது 100 நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய மாவட்ட கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதிலே எங்களுக்கு ஐயமில்லை. எனவே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய செயல்பாட்டுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கழகத்தில் பணியாற்றுகிற கழக தோழர்கள், கலைஞர் அவர்கள், தளபதி அவர்கள் இன்றைக்கு அமைச்சரவை கூட்டத்திலே சொல்கிற போது வேலை வாய்ப்பினை மக்களுக்கு உருவாக்கி தர வேண்டும், தொண்டர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்பதை மையமாக வைத்து அமைச்சர்களுக்கெல்லாம் அறிவுரை தந்திருக்கிறார். நம்முடைய தோழர்களுக்கு அதிகமான நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணியை, தவறு செய்தல்ல, நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணியை நாம் பெற்றுத் தருவதிலே முன்னணியாக இருக்க வேண்டும் என்ற நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய அறிவிப்பை தலைவர் கலைஞர் அவர்கள் திருச்சியிலே வந்து அமர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு உத்தரவு தந்து நம்மை விட்டு சென்ற 9 மாவட்ட செயலாளர்களை தவிர அத்தனை மாவட்ட செயலாளர்களும் தலைவரை வந்து பார்த்த இடம் இந்த இடம். திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதி என்பது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் ஒன்றுபட்ட மாவட்டத்தில் 18 சட்டமன்ற தொகுதிகளாக இருந்து 17 தொகுதியாக குறைந்து அந்த 17 தொகுதியிலும் ஒரே ஒரு தொகுதி வெற்றி பெற்றது என்று சொன்னால் திருச்சி கிழக்கு மட்டும்தான் வெற்றி பெற்றது. அப்படி கழக தோழர்கள் சிறப்பாக இருக்கிற பகுதி. அதே போல திருவெறும்பூர் என்று சொன்னால் திருவெறும்பூரிலே பொது உடைமை இயக்கம்தான் நிற்க வேண்டும் என்று ஒரு நியதியை வைத்திருந்தார்கள். எப்போது எடுத்தாலும் தோழமை கட்சியிலே பொது உடைமை இயக்கமாக திருவெறும்பூர் தொகுதி இருந்தது. 96ஆம் ஆண்டு முதல் முதலிலே கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திருவெறும்பூர் தொகுதியை தந்தார்கள். அன்றையிலிருந்து இன்று வரை நடுவிலே ஒரு முறை தவிர மற்ற அத்தனை இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றிருக்கிறது.
மணப்பாறை எடுத்துக்கொண்டால் மணப்பாறையில் அதிமுக தான் வெற்றி பெற்ற நிலையை மாற்றி ஊராட்சி ஒன்றியங்களிலே நடைபெறுகின்ற அத்தனை தேர்தல்களிலும் கழகம் வெற்றி பெறவும், சட்டமன்றத்திலே கலைஞர் வெற்றி பெற, நமது கழகம் வெற்றி பெறவும், தோழமை கட்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை தரவும், அதே போல் பாராளுமன்ற தேர்தல் என்று சொன்னால் கரூர் பாராளுமன்ற தேர்தலில் மணப்பாறை தொகுதி தான் 70,000 வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றியை தந்த தொகுதி. எனவே இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், அப்படி நாம் மிகவும் பின்தங்கி இருந்த நிலையிலிருந்து மாறி மாறி இன்றைக்கு கலைஞர் தளபதி என்று முழுமையாக மாறி வந்திருக்கிறது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் நம்முடைய மாவட்ட செயலாளராகவும் இருக்கிற அமைச்சர் அவர்கள். நான் ஒரு பொது உறுப்பினர் கூட்டம் மிக சிறப்பாக, இவ்வளவு பெரிய சிறப்பாக நடக்கிறது என்று சொன்னால் அது மிக சிறப்பாக இருக்கிறது. தலைவர் அவர்கள் உத்தரவிட்டார்கள், ஒவ்வொரு தொகுதியிலுமே கலைஞருடைய சிலை வைக்க வேண்டும் என்று. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே தெற்கு மாவட்டம் மட்டும்தான் 3 தொகுதியிலும் கலைஞருடைய சிலையை வைத்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலும் கணிசமான வாக்குகளை அவர் 3 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்னு சொன்னால் 1,10,000 15,000 வாக்குகள் இந்த கிழக்கு தொகுதியிலும் திருவெறும்பூரிலுமே பெற்று தந்திருக்கிறது என்று சொன்னால் கழகம் எவ்வளவு சீரோடும் சிறப்போடும் இருப்பது என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. எனவே நடைபெற இருக்கின்ற 2026 தேர்தலிலே 200 தொகுதியை மையமாக வைத்து நாம் செயல்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார்கள். அதில் நமக்கு ஒன்று பெரிய ஐயமில்லை. கடந்த தேர்தலில் நிறுவல் கேட்டபோது நமது டெல்டா மாவட்டங்களில் இருக்கிற 44 சட்டமன்ற தொகுதியிலே ஒரு இரண்டு தவிர மற்ற அத்தனையிலும் கழகம் வெற்றி பெறும் என்று சொன்னேன். எப்படி சொல்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்டார்கள். மக்கள் அந்த அளவுக்கு ஆதரவாக தளபதி பக்கம் இருக்கிறார்கள், அதை வைத்து தான் சொல்கிறேன் என்று சொன்னேன். அப்படி போனபோது 44 நாலே நாலு தொகுதியில் மட்டும் தவிர 40 தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சியும் வெற்றி பெற்றிருக்கிறது. திருச்சியில் நாம் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதி 130 136 தொகுதி உதயசூரியன் என்று சொன்னால் அதில் மூன்றில் ஒரு பங்கு டெல்டா மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை மிக பெருமையாக எடுத்து சொல்லுகிறோம். சென்னையிலே 22 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. திருவள்ளூரிலே 10 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. காஞ்சிபுரத்திலே 10 தொகுதியிலும் வெற்றி பெறுகிறது. ஆக 40 40 80 90 தொகுதியிலே இந்த 4-5 மாவட்டங்களிலே கழகம் வந்திருக்கிறது. எனவே இன்னமும் ஒவ்வொரு கலைஞருடைய நிகழ்ச்சி கலைஞருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை 100 நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது 100 நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய மாவட்ட கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட கழகம், தெற்கு மாவட்ட கழகம் 100 நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அத்தனை அமைச்சர்களும் வந்திருக்கிறார்கள், அத்தனை மாவட்ட கழக செயலாளரும் வந்திருக்கிறார்கள், அத்தனை கழக முன்னோடி பெருமக்களையும் அழைத்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக இந்த மாவட்டத்தில் அதை வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். இப்போதே எங்களுக்கு நிச்சயமாக தெரிகிறது, இன்றைக்கு இருக்கிற பொது உறுப்பினர் கூட்டத்தில் தோழர்கள் வந்திருப்பதை பார்த்து மிக சிறப்பாக இந்த 3 தொகுதியிலும் தமிழகத்தில் அதிகமான வாக்குகளை பெறுகிற தொகுதியாக இது இருக்கும் என்பதில் எங்களுக்கு ஐயமில்லை. எனவே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய செயல்பாட்டுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கழகத்தில் பணியாற்றுகிற கழக தோழர்கள், கலைஞர் அவர்கள், தளபதி அவர்கள் இன்றைக்கு அமைச்சரவை கூட்டத்திலே சொல்கிற போது வேலை வாய்ப்பினை மக்களுக்கு உருவாக்கி தர வேண்டும், தொண்டர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்பதை மையமாக வைத்து அமைச்சர்களுக்கெல்லாம் அறிவுரை தந்திருக்கிறார். நம்முடைய தோழர்களுக்கு அதிகமான நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணியை, தவறு செய்தல்ல, நியாயப்படி கிடைக்க வேண்டிய பணியை நாம் பெற்றுத் தருவதிலே முன்னணியாக இருக்க வேண்டும் என்ற நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய அறிவிப்பை காட்டு இன்னும் இருப்பது நமக்கு 1.5 ஆண்டு காலம்தான். 4 மாத காலம் கடைசியில் அதிகாரிகள் எலெக்ஷன் மூடுக்கு வந்து விடுவார்கள், எலெக்ஷனுடைய இதுக்கு வந்து விடுவார்கள். அதற்குள்ளாகவே எங்களால் இயன்றளவு உங்களுடைய குடும்ப பிள்ளைகளுக்கு உழைக்க முடியுமானால் அதை ஒரு பெருமையாக நினைத்து நாங்கள் உழைப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன 3 வருடம் கழித்து இப்போது சொல்கிறீர்கள் என்று சொன்னால், முதல் ஆண்டு ஒரு 10 மாத காலத்தில் கொரோனா என்று வந்து நாடே 2 ஆண்டு காலம் ஸ்தம்பித்து போய்விட்டது. அந்த நாளிலே எதையுமே எந்த அரசிலிருந்து எதையும் செய்ய முடியாத நிலையில் இருந்தோம். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களே நியாயமாக நேர்மையாக கிடைக்க வேண்டிய பணியை நம்முடைய தோழர்களுக்கு நீங்கள் செய்து தாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த பணியை தொடர்ந்து அமைச்சராக இருந்தாலும் நாங்களாக இருந்தாலும் அதை உழைப்பதிலே பெருமையாக கருதி நாங்கள் அதை செய்வோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இப்போது அணி செயலாளர்களை பற்றியெல்லாம் ஒருங்கிணைப்பு குழுவிலே அணி செயலாளர்கள் அழைத்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த இடத்திலே அணி செயலாளர்கள் இல்லையோ அந்த அணி செயலாளர் விடுபட்டிருக்கிற இடத்திலே பூர்த்தி செய்யவும் மக்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்று இளைஞரணி செயலாளரும் சொல்லியிருக்கிறார். இளைஞரணி செயலாளரோடு நெருங்கி இருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் நிச்சயமாக அவரிடமும் அதை எடுத்து சொல்லியிருப்பார்கள். விரைவிலே இன்னும் பல பேருக்கு பல புது பொறுப்புகள் இந்த கழகத்தின் சார்பாக வழங்க இருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதோடு மட்டுமல்ல, கழகத் தோழர்கள் நீண்ட காலமாக ஊராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்று 5 ஆண்டு காலம் முடியப் போகிறது. அடுத்து நகர்மன்ற நகராட்சி தேர்தல் இன்னும் ஓராண்டு காலத்திற்கு பிறகு நகராட்சி தேர்தலும் வர இருக்கிறது. இதற்கிடையில் கூட்டுறவு சங்க தேர்தலை நடத்த வேண்டும் என்று பல்வேறு பகுதியிலிருந்து அப்படி வந்திருக்கிறது. அதே போல் பால்வளத்தக்க தேர்தலும் வந்திருக்கிற நடத்த வேண்டும் என்று வந்திருக்கிறது. எனவே கழகத் தோழர்கள் நம்பிக்கையோடு செயலாற்றுங்கள், அந்த பதவியெல்லாம் உங்களை வந்து சேரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே கழகத்தை பொறுத்தளவு நானாக இருந்தாலும் மகேஷாக இருந்தாலும் தொடர்ந்து தளபதி அவனுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த செயல்படுகிறோம். இந்த கழகம் வலுவாக இருந்தால்தான் மேடையில் வீற்றிருக்கிற கழகத் தோழர்களாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, கழகம் வலுவாக இருந்தால்தான் நாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். எனவே அப்படிப்பட்ட கழகத்தை கண்ணே போல் காத்து தொடர்ந்து கலைஞர் அவர்களுக்கும் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் என்றைக்கும் நாம் உறுதுணையாக இருந்து இந்த கழகத்தில் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி.